Welcome to our channel Kings Money Maker YouTube channel. நீங்கள் இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன மாதிரியான வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓவில் வந்துருக்கக்கூடிய நியூ அப்டேட்ஸு, பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம அந்த வீடியோ பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப விரிவாக இருக்க போது கொஞ்சம் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா புரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்கு போகலாம். நம்ம எஸ்பிஓவில் நேச்சர் ஆஃப் ஒர்க் அண்ட் இன்கம்னு சொல்லியிருக்காங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னங்கிறது அதில் ஆல்ரெடி நோட்டீஸ் போல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. எஸ்பிஓ எஸ்பிஓ மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே அந்த நோட்டீஸ் போர்டு ஆடியோ கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ அதோடைய விளக்கங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மொத்தம் மூணு கேட்டகரியை பிரிக்கிறாங்க. ஒரு நாலு டு ஆறு மாதத்துக்கு இந்த கேட்டகரி ஒர்க் ஆக போகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் அப்படிங்கிறவங்க யார், ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. நோட்டீஸ் போல் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு மாதம் உங்களால் ரெண்டாயிரரூவா மட்டும் சம்பாதிக்க முடியும். After four to six month பார்த்தீங்கன்னா அது பெர் மந்த்து பத்தாயிரம் ரூபாயாக மாறும் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு மட்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜாப்பு டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். அதுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மூவாயிரத்தி ஐநூறுரூபா சம்பாதிக்க முடியும். நாலு டு ஆறு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் பதினஞ்சாயிரமாக இருக்க போகுது. இது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு டு ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர். அது என்ன ஒர்க்குங்கிறது ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. நிறைய யூடியூப் வீடியோஸ் போட்டாச்சு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பிஃபோர் ஃபோர் டு சிக்ஸ் மந்த்துக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூபாயும், ஆஃப்டர் ஃபோர் டு சிக்ஸ் மந்த்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாயும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா nature of work and income. இது இந்த கேட்டகரியில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு பிளான் ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அக்செப்ட் கூப்பன் பிஸ்னஸ் யாரெல்லாம் எடுத்தீங்களோ அவங்க இந்த கேட்டகரிக்குள்ளே வர முடியும். அக்செப்ட் கூப்பன் பிஸ்னஸ் அப்படின்னா என்னங்கிறத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அந்த பிஸ்னஸ்க்குள்ளே போகணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோட கடைசியில் சொல்ல போகிறேன். இப்போ சொல்ல போகிறதில்ல, தொடர்ந்து பாருங்கள். அந்த கேட்டகரி பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த வருமானத்துக்கு எலிஜிபிள் ஆக முடியும். அதையும் இப்போ சொல்லிக்கிறேன். சரி, என்னால் இந்த அக்செப்ட் கூப்பன் பிஸ்னஸ்க்குள்ளே போக முடியல அப்படின்னா நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு பிளான் கொடுத்துக்கிறாங்க. என்ன பிளான்னு கேட்டிங்கன்னா, not accept coupon business அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் ஒர்க் பார்த்தீங்கன்னா மைக்ரோ டாஸ்க் டாஸ்க் இருக்குது. டாஸ்க்கு டாஸ்க் ஒர்க்கர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் ஐநூறுரூவா மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். அவங்க நாலு டு ஆறு மாதம் ட்ரைனிங் பீரியடில் முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய மாத வருமானம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் இருக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பீரியடில் நாலு டு ஆறு மாதம் ஆயிரம் ரூபாய் இருக்க போது. அவங்க ட்ரைனிங் முடிஞ்சு நாலு டு ஆறு மாதம் ட்ரைனிங் முடிஞ்ச பிறகு டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு மாதம் அஞ்சாயிரரூபா சம்பாதிக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பீரியடில் ஆயிரம் ரூபாய் இருக்கும் இப்போ ஒரு மாதத்துக்கு சம்பளம். After four to six month பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருமானம் மாதம் ஐயாயிரம் ரூபாயா இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எஸ்பிஓ கூப்பன் பிஸ்னஸ் அந்த ஒரு கேட்டகரிக்குள்ளே வராதவங்களுக்கு இந்த மாதிரி சம்பளம் தான் நிரந்தரமாக கிடைக்க போகுது. இல்லை எந்த விதமான மாற்றமே இல்லை. நான் ஃபஸ்ட்டு சொன்னது அக்செப்ட் பண்ணுறவங்களுக்கு என்ன வருமானம் சொல்லிட்டேன். இது அந்த கூப்பன் பிஸ்னஸ் நாங்கள் எடுக்கலை, என்னால் அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் ரெண்டு கேட்டகரி கொடுத்துக்கிறாங்க. இது ரெண்டுக்கும் மிங்கிளான நம்முடைய அந்த பிஸ்னஸ் கூப்பன் பிஸ்னஸ் என்னங்கிறத நான் விரிவாக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். நான் சொன்ன பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா S B O recommended coupon investment plan. இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான். இது வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, நான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்னேன் எஸ்பிஓ எஸ்பிஓ கூப்பன் பிஸ்னஸ்க்குள்ள நீங்கள் என்ட்ரு ஆகணும் அப்படின்னா நீங்கள் இதை செஞ்சாகணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, invest for one month, first three மந்த்துன்னு போட்டுக்கிறாங்க. சாரி, மூணு மாதத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஆகஸ்ட் மாதம் ஒரு ஏழாயிரரூபா ஒரு ஐடிக்கு கட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாயிரரூபாய்க்கான கூப்பன் கொடுத்துருவாங்க. அதை எப்படி எங்கே கைமாறணும், எங்கே சேல்ஸ் பண்ணணும், எப்படி எடுக்கணுங்கிற விஷயங்கள் நோட்டீஸ் பண்ணி சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் நீங்கள் திரும்ப ஒரு ஏழாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூபாயா உங்களுக்கு கூப்பன் கொடுத்துருவாங்க. அதை நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்டோபரு, அக்டோபரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரரூபாய்க்கு நீங்கள் வந்து கூப்பன் வாங்கினீங்கன்னா எட்டாயிரரூபா கொடுத்துருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தோராயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்போது இருபத்தி நாலாயிரரூபா கிடைக்க போகுது. பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட்டில் ஒரு ஏழாயிரரூபா ஏழாயிரரூபா கட்டினீங்க அப்படின்னா எட்டு ரூபா கூப்பன் சொன்னேன். அந்த எட்டாயிரரூபா எப்போ கிடைக்கும்னா ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர். அக்டோபரில் நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். அதே செப்டம்பரில் பே பண்ணுறவங்களுக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர், டிசம்பரில் அந்த பே அவுட் எடுத்துக்கலாம். அதே போல் அக்டோபரில் கட்டுறவங்களுக்கு அக்டோ அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி அந்த டயத்தில் நீங்கள் அந்த மூணு மாதம் மூணு மாதம் கேப்பில் நீங்கள் அந்த அந்த அமௌண்ட்டை வித்ட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அமௌண்ட்டாக வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு எட்டாயிரம் ரூபாய் கிடச்சிரும். இல்லை நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன், ப்ராடக்டாக வாங்கிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராடக்டாக வாங்கிக்கலாம். அதுக்குமே கமிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே இன்னும் விரிவாக பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டில் இருக்குது. நாங்கள் வந்து கொஞ்சம் சின்ன தகவல் தான் கொடுக்குறோம். நோட்டீஸ் போர்டில் இன்ஃபர்மேஷனாக தான் யூடியூப்பில் கொடுக்குறோம். நோட்டீஸ் போர்டில் விரிவான விளக்கங்கள் இருக்குது, நிறைய பேர் அங்கேயே கேட்டுக்கோங்க. இது ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான். இந்த விஷயம் தான். இந்த விஷயத்தில் இந்த பிளானில் சேர்றவங்களுக்கு மட்டும்தான் நான் சொன்ன ஃபஸ்ட் பிளான் எலிஜிபிளாகும். இந்த பிளானில் நான் சேரலை, என்னால் இந்த அமௌண்ட்டு கட்ட முடியாது அப்படின்னா நாட் அக்செப்ட்டுங்கிற ஒரு பிளானில் வந்துடுறீங்க. அந்த பிளானில் சின்ன அமௌண்ட் தான் கிடைக்க போகுது. அப்போ எல்லாருமே நம்ம எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த இன்றைக்கி அறிவிப்பாக வந்திருக்கு. அப்போ பே பண்ணுறவங்களுக்கு ஒரு பிஸ்னஸும் இந்த அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாதவங்களுக்கு ஒரு பிஸ்னஸும் இருக்குது. ஆக மொத்தம் எல்லாருக்குமே பிஸ்னஸ் இருக்குது. நம்ம வாங்கக்கூடிய வருமானம் தான் ஏற்றத்தாழ்வு இருக்க போகுது. மற்றபடியெல்லாம் ஒர்க் பண்ணலாம். பர்ஃபெக்டாக கேட்டு தெரிஞ்சு அவங்க சொல்கிற விஷயங்களை நோட்டீஸ் போடல தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒர்க் பண்ணலாம் ஈஸியாக. அடுத்து இதுக்கான என்னென்ன இதோடைய இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணும்போது நமக்கு எந்த மாதிரியான டிடக்ஷன் இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க அடுத்த விஷயத்துக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா சேல்ஸ் டீம், ப்ரொமோஷன் டீம்னு சொல்கிறாங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஃபஸ்ட் பிளான் நான் சொன்னேன்ல, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் போனீங்கன்னா சேல்ஸ் டீமாகவும் not accept coupon business அது பண்ணாதவங்களுக்கு ப்ரொமோஷன் டீமாகவும் பிரிக்கிறாங்க. சேல்ஸ் டீமுக்கு இன்னொரு பேர் அக்செப்ட் கூப்பன் பிஸ்னஸ். நான் அந்த கூப்பனை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் பே பண்ணி வாங்கிக்கிறேன்னு சொல்கிறவங்க ஃபஸ்ட்டு பிஸ்னஸ்குள்ளே வரலாம். அவங்க சேல்ஸ் டீம். அடுத்து ப்ரொமோஷன் டீம், ரெண்டாக பிரிக்கிறாங்க. இதில் என்னென்ன வந்து சேஞ்சஸ் இருக்குது, இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் ரெண்டுக்கும் கம்பேரிசன் இருக்குங்கிறத வாங்க பார்த்துருவோம். அட்மின் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா டிடிஎஸும் அட்மின் சார்ஜஸும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் கூப்பன் பிஸ்னஸில் உங்களுக்கு டிடக்ஷன் பதினஞ்சு பர்சன்டேஜ் ஒவ்வொரு வித்ராவலுக்கும் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? அதே not accept coupon business அப்படிங்கிறவங்க ப்ரொமோஷன் டீமில் உள்ளவங்களுக்கு டிடக்ஷன் முப்பது பர்சன்டேஜ். அமௌண்ட்டு செல் அமௌண்ட் கட்டி உள்ளே வர்றவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிட டிடக்ஷன் அட்மின் சார்ஜும் டிடிஎஸும் சேர்த்து பதினஞ்சு பர்சன்டேஜ் பிடிக்க போகிறாங்க. அதே not accept coupon பிஸ்னஸில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் பிடிக்க போகிறாங்க. வித்தியாசம் பதினஞ்சு பர்சன்ட் வித்தியாசம் இருக்குது. அது என்னங்கிறது விரிவாக நோட்டீஸ் போர்டில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ வித்ட்ராவல். வித்ட்ராவலில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மந்த்லி ரீச் ஆன பிறகு நீங்கள் மந்த்லி மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி எடுத்துக்கலாம். சாரி, வித்ட்ரா வித்ட்ரா வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். அதை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ அமௌண்ட்டோ மந்த்லி அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை அந்த அமௌண்ட்டை நீங்கள் அப்படியே வந்து எடுத்து எடுத்துக்கலாம். அதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா டென் டேஸில் கிடச்சிருன்னு போட்டுக்கிறாங்க. When you reach your monthly limit, நீங்கள் லிமிட்டு ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. அதே போல் தான் ரெண்டு பிஸ்னஸ்க்குமே ஒரே கேட்டகரி தான், அதில் ஏற்றத்தாழ்வு கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணுறது தான் டென் டேஸில் நீங்கள் ஒன்றாந்தேதி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து பத்து தேதிக்குள்ளே உங்களுக்கு வந்து உங்களுடைய அமௌண்ட்டு கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளான் அப்கிரேட் இருக்கா அப்படின்னா ரெண்டு பேருக்குமே அப்கிரேட் கிடையாது. ரெண்டு பேருமே ஒரே இதில் தான் வரப்போகிறோம், தனித்தனி மாற்றங்கள் எதுவும் கிடையாது. அதே பார்த்தீங்கன்னா சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேல்ஸ் டீமில் ஆஃப்டர் ஒன் இயருக்கு அப்புறம் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து அதோடைய மாற்றம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதே not accept பிஸ்னஸில் ப்ரொமோஷன் டீமில் வரவங்களுக்கு அந்த மாதிரி இன்க்ரிமெண்ட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ ஜாயினிங் எதுவும் இருக்குமான்னு கேட்டால் அடுத்த மூணு வருஷத்துக்கு நம்ம எஸ்பிஓவில் நியூ மெம்பர்ஸை எடுக்கிறதா இல்லைன்னு சொல்லி ஒரு தீர்மானம் கொடுத்துக்கிறாங்க. அதே போல் தான் ரெண்டு ரெண்டு கேட்டகரி பீப்புளுக்குமே மூணு வருஷத்துக்கு ஜாயினிங் நியூ ஜாயினிங் கிடையாது, இருக்கிறவங்க மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறோங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறாங்க. இது இன்றைக்கி வந்த தகவல். இதில் நான் சில விஷயங்கள் சொல்லாமல் விட்டுருக்கலாம், நான் அப்சர்வ் பண்ண தான் சொல்லிக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக நோட்டீஸ் போர்டில் இருக்குது, நோட்டீஸ் போர்டை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் பிஸ்னஸை, ஒர்க் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க விஷயங்களும் நமக்கு வந்திருக்கு நோட்டீஸ் போர்டில் எல்லாமே சார்ட்டாகவே இருக்குது. ஒரு மினிட்டு அதை நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்களுக்கு அது இதை பார்த்தீங்க அப்படின்னா ரீஃபண்ட் ஆப்ஷன் எப்போ தர போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வித்ட்ராவல் ரிக்வெஸ்ட்டு இருபத்தி ஏழு டு இருபத்தொம்போது இந்த மூணு நாள் கொடுக்க போகிறாங்க. எல்லாருமே நோட்டீஸ் போர்டை பாருங்கள். நான் கவனிக்கலை, நான் பார்க்கல, தெரியாது, அந்த டேட்டு முடிஞ்சிருச்சு, இப்போ தரலாமா அப்படின்னா சாத்தியமே இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க நோட்டீஸ் போர்டில். அதை கே கேளுங்க. எப்போ நம்ம வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ரியலான ஒர்க்கு எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பத்து நாளுக்குள்ளே, வித்தின் டென் டேஸ், இன்னையிலேருந்து பத்து நாள் சொல்லிக்கிறாங்க. அதேமாக ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எல்லாமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறோம். நீங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ரீஃபண்ட் ஆப்ஷனுக்கு என்னென்னு கேட்டிருக்கீங்க. ரீஃபண்ட் ஆப்ஷன் அப்படி ரீஃபண்ட் கொடுத்தவங்களுக்கு இருபத்தாறு டு இருபத்தெட்டு வரைக்கும் அந்த டேட் கொடுக்க போகிறாங்க. அவங்களுமே ரெக்வஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அப்புறம் பெண்டிங் விஷயங்கள் எல்லாமே ஒரு பத்து நாளைக்குள்ளே முடிச்சிடறேன்ட்டு இருக்கிறாங்க. ஆக ஜ ஆகஸ்ட் மாதம் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆக போது. இதை பற்றின விஷயங்கள் இன்னும் தெள்ள தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டு பாருங்கள். நானுமே உங்களுக்கு வந்து இந்த வீடியோவிலேயே உங்களுக்கு வந்து நோட்டீஸ் போர்டை பற்றின அந்த இதெல்லாம் கொடுக்குறவங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம இந்த எஸ்பிஓவில் நம்மளால் சம்பாதிக்க முடியும். நீங்கள் இது வரைக்கும் பொறுமையாக கேட்டுட்டு இருந்த நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய channel Kings Money Maker YouTube channel தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொன்ன வீடியோவில் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் நமக்கு தேவை. தொடர்ந்து இந்த மாதிரி எஸ்பிஓ சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நாலேஜான விஷயங்களும் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்தில் புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் லைவ் கொடுத்துட்ருக்குறோம். லைவில் வந்து நீங்கள் சில நிறைய விஷயங்கள் கேட்கலாம், கேள்வி கேட்கலாம், பதில் கொடுப்பாங்க. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kings Money Maker YouTube channel. நன்றி, வணக்கம்.